ஹலோ மக்களே, வரமகாலட்சுமி பூஜைக்காண்டி ரிட்டன் கிஃப்ட்ஸு எல்லாம் வாங்கியாச்சு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு சாமி கும்பிட வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கணும்ல, அதனால் எல்லா திங்ஸும் வாங்கியாச்சு பாருங்கள். நல்லாயிருக்கு. ஜாக்கெட் பிட்டு, வளைகள், குங்குமச்சிமிழி, குங்குமம், அப்புறம் பிளேட்டு பாருங்கள். போன தடவை போய் நான் மொத்தமாக போய் மதுரையில் போய் ஹோல்சேல் கடையில் வாங்கிட்டு வந்தேன். இந்த தடவை போக முடியாதனால ஆன்லைன்லேயே எல்லாமே வாங்கியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. இந்த மாதிரி நீங்களும் வஸ்திர தானம் இந்த மாதிரி வாரவங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. நமக்கு வர மகாலட்சுமி பூஜையை சிறப்பாக கொண்டாடுங்க. வெள்ளிக்கிழமை வருது, ஆகஸ்ட் எட்டாந்தேதி வெள்ளிக்கிழமை வருது.